Ready start 1 2 3.
இப்போ என்ன பார்க்க போறீங்க? நாங்க இப்போ வந்து சிக்கன் வைக்க போறோம். லிக்கி லிக்கி லிக்கு.
ஆமா, இப்ப நாங்க வந்து சிக்கன் வைக்க போறோம், சிக்கன் கிரேவி வைக்க போறோம். அதுதான் நீங்க இந்த வீடியோல பார்க்க போறீங்க. வீடியோ வந்து ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். சொல்லிரு.
இப்போ வீடியோக்குள்ள போலாம்.
இப்போ வந்து நம்ம வந்து சிக்கன் வந்து எப்பயும் போல வைக்கிற மாதிரி இல்லாம அரைச்சு வைக்க போறோம். ட்ரை பண்றேன் இந்த மாதிரி. ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சோண்டு சீரகம், சோம்பு, மிளகு, அப்புறம் வந்து பட்டை, ஒரு ஏலக்காய், கிராம்பு, அதுக்கப்புறம் வந்து வத்தல், அப்புறம் கொஞ்சோண்டு மல்லி, நம்ம காஞ்ச மல்லி இருக்குல்ல அது. அப்புறம் இந்த பக்கம் வந்து தக்காளி வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு இங்கே நான் அரைச்சி வச்சு ரெடி பண்ணி வச்சிருக்கேன். நம்ம இதை வறுத்து அரைக்கணும் இல்லையா, அதனால அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம் அப்படி சொல்லி ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வடசட்டியை நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். நல்லா ஹீட் ஆயிருச்சு. வச்சிருக்கிற ஒன்று ஒன்றா போட்டு நல்லா ஹீட் ஆனோடனே சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சோண்டு சீரகம் இது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் ஒன்று ஒன்று ஒன்றா போட்டு அப்படியே வறுக்கணும். அப்புறமா வந்து இந்த சோம்பு, அப்புறமா வந்து மிளகு, அப்படியே எல்லாத்தையும் போட்டுருங்க. இதையும் போட்டுட்டு நல்லா கருக விடாம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். இதை இது நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு இதை வந்து ஒரு பாத்திரத்துல நல்லா ஆற வச்சுக்கிடுவோம். நல்லா ஆறட்டும். இந்த மாதிரி இருக்கணும். இதை போய் நம்ம கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு வந்துடலாம். இந்த மிக்சியில அரைச்சாச்சு. இந்த மாதிரி பவுடர் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னா கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஏதாவது நான்வெஜ் எடுத்தீங்க அப்படின்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே லைட்டாக சோம்பு போடணும். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறமா வந்து வெங்காயத்தை வந்து கொஞ்சோண்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் போட்டுக்கிறணும். அப்புறமா வந்து நான் வெங்காயத்தை வந்து கொஞ்சோண்டு மிக்சியில வேற அரைச்சி வச்சிருக்கேன். நம்ம இப்படி அரைச்சி ஊற்றணும் அப்படின்னா கொஞ்சம் குழம்பு வந்து கெட்டி கிடைக்கும். இதையும் போட்டுக்கிறலாம். இதை நல்லா வதக்கிக்கிறணும். அப்புறமா வந்து இதில் நம்ம தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். நான் சின்ன தக்காளி 2 தக்காளி சேர்த்துருக்கேன். வதங்குறதுக்கு லைட்டாக நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் சேர்த்துக்கிறோம். அதையும் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். பச்சை வாசனை போன உடனே, இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாசனை போன உடனே நம்ம வந்து கழுவி வச்சிருக்கிற சிக்கனை வந்து அதில் எடுத்து போட்டுக்கிறோம். நல்லா உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவி அது கூட சேர்த்து பெரட்டணும் ஃபர்ஸ்ட். நல்லா நல்லா இப்படி பெரட்டிக்கங்க. நல்லா பெரட்டிட்டு, அதாவது நம்ம அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா அந்த மசாலா பொடி வந்து ஒரு ஸ்பூன் போடுவோம். ஆக்சுவலாக கம்மியாக தான் நான் ரெடி பண்ணேன். இது ஒரு ஸ்பூன், 2 ஸ்பூன் கூட போட்டுக்கிறோம். இது ஒரு 2 ஸ்பூன். அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டில் அரைக்கிற மசாலா இருக்கு இல்லையா, வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம்ல, அந்த மசாலா பொடி ஸ்பூன் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறலாம். நான் வந்து 2 கப்பு தண்ணி ஊற்றுறேன்.
2 கப்பு தண்ணி ஊற்றுறேன். ஏன்னா சிக்கன்லேருந்துமே வந்து தண்ணி விடும். நல்லா கிண்டி விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். லைட்டாக வந்து இந்த காஷ்மீரி சில்லி பவுடர், இது வந்து உரப்பாக இருக்காது, நம்ம கலருக்காக இதை கொடுத்துக்கலாம். சும்மா லைட்டாக போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுறலாம். உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு மூடி வச்சிருவோம். நமக்கு வந்து குழம்பு மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் எந்த ஸ்டேஜில் பார்த்து இறக்கிக்கோங்க. எனக்கு வந்து கொஞ்சம் நல்லா கெட்டியாக கிரேவி மாதிரி வேணும், அதனால இன்னும் நல்லா தண்ணி வத்தட்டும். வாவ், நல்லா கலர்ஃபுல்லாக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. இதை சாப்பிட்டு பார்க்குறவங்க தான் சொல்லணும் எப்படி இருக்குன்னு. எனக்கு தெரிஞ்சு டேஸ்ட் வைஸ் நல்லா தான் இருக்குது. தோசை இட்லிக்கெலாம் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
இந்தியா கூட்டணிக்கு வந்தாலே அவர்களுடைய போக்கும் இன்னும் வெடிப்பதற்கு பார்வை எடுக்கிறாங்க.
சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
அதனாலதான் இந்த முறை அந்த ஷிண்டேவா இருக்கட்டும், அஜித் பவாரா இருக்கட்டும்
A1.
சாப்பிடாமலே ஏ ஒன்னா
பேசியிருக்காங்கன்னு பார்வை எடுக்கிறாங்க.
A1 தான் இருக்கு. நான் சிக்கனை சாப்பிட்டேன்.
நல்லா இருக்கா? நீங்கள் வீடியோ பார்த்து சொல்லுங்க.
நல்லா இருக்கு. A1 தான் இருக்கு.
ஆ, நீங்கள் டிவியை போட்டுக்கிறீங்க, டிவி சவுண்டு தான் கேட்கும்.
நான் வந்து ஜார்க்கண்ட் மக்களுக்கு நான்.
நல்லா இருக்கா சிக்கன் கிரேவி?
சூப்பராக இருக்கு.
உரப்பா இருக்கா?
ம்.
ஹரிஸ் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ரிசிகா நீ சொல்லு.
நல்லா இருக்கு, சூப்பரா நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஃபைனலாக வந்து சிக்கன் கிரேவி ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து நம்ம சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பராக இருக்குது. இவன் வந்து ஹரிஸ் சொல்லுவார் சாப்பிட்டு பார்த்துட்டு, அவர் கூட்டுறேன். ஹரிஸ் இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லு. சட்டி வேற போடாமல் இருக்கு நீ. அம்மா இப்போ உனக்கு ஊட்டுறேன்.
வேற இருக்கு.
சிக்கன் வச்சிருக்கேன், சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு சொல்லு.
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா?
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
ஸ்மைல், அழகான சிரிப்பு. ஒரு சிரிப்பு சிரி சிரிடா, ஒரு சிரிப்பு சிரிடா. நீ சிரிக்கவே வேண்டாம்.
அப்புறம் என்ன, அதானே. நீங்களும் வந்து ஒரு டைம் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய். புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பாய்.
பாய்.
குண்ணா.
கட்டு கட்டு.
ஓகே, பாய்.